ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta 2ஆம் அத்தியாயம், ஸ்லோகம் 16. தொடர்ந்து தனித்துவமான அடையாளங்களான துவைத படைப்புகளின் மீதிருக்கும் கவனத்தை விட்டொழிப்பதால் கவனம் படிப்படியாக வஸ்துகளற்ற நிலைக்கு இட்டுச் செல்லப்படும். துவைத படைப்புகளின் மீது கொண்டுள்ள அர்த்தங்கள் அனைத்தும் இல்லாமல் போகும்போது கவனம் முழுவதும் பிரம்மத்தின் மீதே இருக்கும். தோன்றியுள்ள அல்லது தோன்றாத அனைத்துமே பிரம்மம் என்று கண்டுபிடித்து விட்டால் கவனச்சிதறல் இருக்குமா என்ன? நாம் நம் கவனத்தை வலுக்கட்டாயமாக ஒன்றின் மீது செலுத்தக்கூடாது. நாம் முதலில் நம் கவனம் எப்படி இருக்கிறது என்பதை ஆராய வேண்டும். அதாவது அது தொடர்ந்து நிலையாக இல்லாமல் பஞ்சபூதங்களால் ஆட்கொள்ளப்பட்ட எண்ணங்களில் ஆழ்ந்து இருக்கிறதா அல்லது கருத்துக்கள் உள்ளடக்கிய மனமாக இருக்கிறதா என்று ஆராய வேண்டும். நாம் எந்த இடத்தில் நம் கவனத்தை இழக்கிறோம் என்பதை கவனித்தால் நாம் கவனத்தின் சக்தியை துவைத வஸ்துக்களின் மீது செலுத்துகிறோமா அல்லது அவ்வகையான வஸ்துக்களில் இருந்து நம் கவனத்தை விடுவித்துக் கொள்கிறோமா என்பது புலப்பட்டுவிடும். படிப்படியாக தோற்றங்களில் இருந்து நம் கவனத்தை நீக்கிக் கொள்ளும் போது நம் கவனங்கள் அனைத்தும் இயற்கையான பரந்த விரிந்த ஆதாரத்தில் அடங்கிவிடும். இந்த ஆதாரம்தான் அமைதியான, தன்னலமற்ற மற்றும் பேரானந்தம் ஆகியவற்றிற்கு திறவு வாயிலாக அமைகிறது. அதுவே இந்த பிரம்மாண்டத்தில் வெளிப்பட்டுள்ள துவைத மனதை கரைப்பதற்கான அடித்தளமாக அமைந்துள்ளது. 2ஆம் அத்தியாயம், ஸ்லோகம் 17. கண்மூடித்தனமான மாயத் தோற்றத்துடன் உள்ள மயக்கம் அளிக்கக்கூடிய துவைதம் என்கிற விஷத்தன்மை நிறைந்த தவறான கருத்துக்கு ஒரே தீர்வுதான் உள்ளது. அது என்னவென்றால் அமிர்தம் போன்ற பிரம்மம் மட்டுமே. படைப்புகள் அனைத்துமே பிரம்மமாதலால் பிரம்மத்தால் மட்டுமே தான் உருவாக்கிய மாய சிறையை உடைக்க முடியும். வேதங்கள் பாராயணம் செய்வதாலோ தியானத்தினாலோ ஆசனங்களினாலோ அல்லது மூச்சு பயிற்சியினாலோ இது நடைபெறாது. இவை அனைத்தும் சுய முயற்சியினால் செய்யப்படுபவை. இயற்கையான பிரம்மத்தை வெளிப்படைய செய்வதற்கு இம்முறைகள் அவசியமில்லை. இந்த நேர்மையான நடவடிக்கையை சோர்வு உணர்வு நிலை மூலமாகவும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து படைப்புகளிலும் நிறைவுத்தன்மை உணர்வதினாலும் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். பிரம்மத்தை நன்கு உணர்ந்தவர்கள் வகுத்த வழிமுறைகள் கூட நம்மை வெளிப்படைய செய்வதற்கான சரியான வழிமுறையாக இருப்பதற்கு சாத்தியமில்லை. இருப்பினும் ஒரு குருவானவர் பிரம்மத்தின் அமிர்தம் நிரம்பியவர் ஆவார்.
இரண்டாம் அத்தியாயம், ஸ்லோகம் 18. உருவத்துடன் உள்ள ஒன்றை தெளிவாக கண்டு உணர முடியும். அதே உருவமற்ற ஒன்றை அக விழிப்புணர்வு வெளியில் உள்ளுணர்வு வாயிலாக உணர்ந்து கொள்ள முடியும். இருப்பினும் பிரம்மத்தை வெவ்வேறான வழிமுறைகள் மூலம் உணர்ந்து கொள்ள முடியாது. பிரம்மம் தன்னைத்தான் தழுவியுள்ள ஒரே முறையான ஞானத்தினால் உணர்தல் என்கிற முறையினால் உணர்ந்து கொள்ள முடியும். பிரம்மம் என்பது எந்தவித வழிகள் மூலமும் விவரிக்க முடியாத இயற்கையான ஒரு நிலையாகும். பிரம்மத்திலிருந்து வருகின்ற அனைத்துமே பிரம்மம்தான். ஆகவே பிரம்மத்தினுள் நாம் மீண்டும் ஸ்தாபிக்கப்படுவதற்கு முன் வரையறுக்கப்பட்ட நம் வழிகளை தவிர்க்க வேண்டும். இதே நமக்கு தகுதியான குரு ஒருவர் இருப்பாரானில் அவர் நமக்கு தெளிவை ஏற்படுத்தி துவைத படைப்புகளுடைய எண்ணங்களை மங்கச் செய்து நம்மை சீர்படுத்துவார். இருப்பினும் அந்த இறுதி நிலையை எட்டுவதற்கு எந்தவித வழிமுறையும் இல்லை. அதாவது வழியும் இல்லை, முறையும் இல்லை, வழிமுறைகளும் இல்லை. சுயமாக உதிக்கின்ற சுயமாகவே பிரம்மத்துடன் மீண்டும் ஐக்கியமாவதே உண்மையான சரியான வழியாகும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.